Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். திராவிட மாடல் இந்த ஒரு வார்த்தை தமிழ்நாடு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த நாடு முழுவதும் எதிரொலிக்குது அப்படின்னு சொல்லலாம். காரணம், திராவிட மாடல் அரசனுடைய ஒவ்வொரு திட்டங்களும் தாக்கத்தை ஏற்படுத்துது. அதன் காரணமா இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களால் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்படக்கூடிய திட்டங்களை நாடு முழுவதும் திரும்பி பார்க்கும் வண்ணம் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மக்களும் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. சாமானிய மக்களுக்கான ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இதன் காரணமா மக்களுடைய கோரிக்கைகள் கேட்கப்பட்டு அதற்கு தீர்வுகள் வழங்கப்பட்டுட்டு வருது. ஒவ்வொரு சாமானியருக்கும் என்ன தேவை அதை பார்த்து பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சீரான வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல அந்தந்த மாவட்ட நிர்வாகங்களை செயல்படுவதற்கான சூழலை உருவாக்கி கொடுத்திருக்காங்க. இதன் காரணமா மக்களுடைய கோரிக்கைகள் பெரும்பாலும் அந்தந்த மாவட்டத்திற்குள்ளாகவே தீர்த்து வைக்கப்பட்டு வருது அந்த மாவட்ட நிர்வாகங்கள் மூலமா. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு அரசினுடைய ஒவ்வொரு திட்டங்கள் மூலமா ஒவ்வொரு உதவிகள் மூலமா மக்கள் எந்த அளவு பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றதற்கான உதாரணம் தான் இன்றைய நிகழ்ச்சி. அப்படி இன்றைய நிகழ்ச்சியில நாம முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய திட்டங்கள். இதன் காரணமா மாற்றுத்திறனாளிகளுடைய நலன் காக்கக்கூடிய இயக்கமாக என்றுமே திராவிட இயக்கம் விளங்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகளுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் மாற்றுத்திறனாளி அப்படின்ற அந்த வார்த்தையை அவர்களுக்காக கொடுத்தவர். அப்படி அவர்களுக்கான அடையாளம், அவர்களுக்கான வார்த்தையை கொடுத்து அவர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் பலப்படுத்தியவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில் பயணிக்கும் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு திட்டங்களை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை வளமாக்கிட்டு இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன தேவை அப்படின்றத கேட்டு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட இருசக்கர வாகனங்கள் ஆகட்டும், இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அவர்களுக்கு பயன்படக்கூடிய பிரத்யேகமான அப்ளிகேஷன்ஸ் கொண்ட மொபைல் போன், இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் யாரையும் சார்ந்திருக்காமல் அவர்கள் சுயதொழில் புரிவதற்கான வாய்ப்பையும் திராவிட மாடல் அரசு கொடுத்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில ஒரு உதாரணமா தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு செயற்கை கால் வழங்கப்பட்டிருக்கு. இதன் காரணமா இன்னைக்கு அவர் சந்தோஷமா இருக்காரு. இப்படி ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டையும் சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்றதற்காக தான் தமிழ்நாடு அரசாங்கம் இயங்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம்.
என் பேர் அஸ்மத் பேகம். நாங்கள் வந்து இங்கே 40 வருஷமாக இருக்கிறோம். ஆனால் என் பையன் சம்பாதிச்சு தான் குடும்பமே ஓட்டிட்டு இருந்தோம். லாஸ்ட்டில் கம்பெனிக்கு போய் வேலைக்கு போன இடத்துல காலில் அடிபட்டு ரொம்ப கஷ்டமாகி போச்சு.
அது வச்சு ரொம்ப குடும்பமே கஷ்டமாக தான் இருந்தது. கால் போனதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம்தான் பட்டோம். எப்படி இருப்பான், எப்படி நடப்பான், எப்படி அவன் வேலை அவன் செஞ்சுப்பான், ஆள் இல்லாத ஒரு குளிக்கணும் எல்லாத்துக்கும் அவன் கஷ்டத்தில் தான் இருந்தான். உண்மை அதுதான். ஆனால் அதுக்கப்புறம் இந்த கால் மாட்டினதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்குது ஓரளவுக்கு. இப்போ இந்த கலைஞர் காப்பீடு திட்டம் இல்லாமல் நாங்கள் வந்து எங்கெங்கேயோ போய் அலைஞ்சிட்டு முகாம் போட்டாங்க நம்ம ஊரில். அப்போ சொன்னாங்க இந்த மாதிரி கால் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் எழுதி கொடுத்தோம். கொடுத்த உடனே எங்களுக்கு கால் வந்துடுச்சு. இந்த திட்டத்தை கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு நன்றி.
முகமது கோஸ் என் பேர். நான் விருதுநகர் வில்லேஜில் இருக்கிறேன். சோழவரம் ஒன்றியம், பொன்னேரி தாலுகா, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். எனக்கு அடிபட்டு ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அடிபட்டுலேருந்து கால் வீட்டில் தான் இருக்கிறேன். வேலை வாய்ப்பு இல்லை, எங்கேயும் போகிற வரதுக்கு கஷ்டப்படுறேன். ஒரு எதுவும் சின்ன வெளியே போனால் கூட ரொம்ப கஷ்டம். குடும்பம்லாம் பாதிப்பட்டுச்சு. ரொம்ப வருமானம் இல்லை, இருந்த வருமானமும் போயிடுச்சு. கம்பெனியில் வேலை செய்யும்போது அடிபட்டு மிஷினில் கால் மாட்டின்னு அடிபட்டுச்சு. ட்ரீட்மெண்ட் ஒரு 3 மாதம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா வீட்டிலே இருந்தேன். இங்கே கேம்ப் ஒன்று போட்டாங்க, மக்களோட முதல்வன் கேம்ப் போட்டாங்க, ஜனபட்சத்தம் கூட்டோடு. அங்கே தான் சொன்னாங்க, இது ஊனமுற்றோருக்கு இது போல் கால் செயற்கை கால் பொருத்தி தரப்படணும். நாங்களும் போய் அப்ளை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா தான் முதல்வர் காப்பீடு திட்டத்தில் உங்களுக்கு இலவசமாக செஞ்சு தரேன்னாங்க. வெளியே செஞ்சால் ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும். முதல்வர் காப்பீடு திட்டத்தில் ஒரு ஒரு ஏதோ ஃப்ரீயாக, அதாவது இலவசமாக கிடைச்சிது. ஜூலை மாதம் போட்டிருந்தாங்க. நாங்கள் போட்டோம். ஒரு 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 மாதத்துக்குள்ளே கூப்பிட்டாங்க கால் அளவு எடுக்கணும்னு. நாங்கள் போயிருந்தோம் திருவள்ளூர் ஆஃபீஸுக்கு, திருவள்ளூர் ஊனமுற்றோர் ஆஃபீஸுக்கு போயிட்டு அளவு கொடுத்தோம். அதுக்கப்புறமா ஒரு 1.5 மாதம் 2 மாதம் பொறுத்து கால் வந்தது. இப்போது ஓரளவுக்கு வெளியே போக வர நடக்கிறேன். சின்ன சின்ன என்னால் முடிஞ்சது சின்ன சின்ன வேலை வெளியே போக வர்றது என்னாலேயே முடியுது. இப்போது முதல்வருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறேன். எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம், ரொம்ப வருமானமும் இல்லை. எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் கஷ்டப்படுறாங்க. அவங்கள உட்கார வச்சு நான் சோறு போடுற வயசில் அவங்க கஷ்டப்படுறாங்க. விவாகரத்தான தங்கச்சி ஒன்று இருக்குது, 2 குழந்தைங்க, ஒரு மனைவி. பையன் இப்போ தான் 1வது இங்கே பக்கத்துலேயே ஸ்கூலில் சேர்த்துருக்குறோம். அவனுக்கு கட்டுற ஃபீஸு கூட வருமானம் இல்லை.
இந்த கால் செயற்கை கால் பொருத்தமாக ஒரு சின்ன சின்ன வேலை எங்கேயும் வெளியே போகிறது, ஒய்ஃப் கூட வெளியே போகிறது, அதெல்லாம் கொஞ்சம் சுலபமாயிடுச்சு. போகிறதுக்கு கஷ்டம் இல்லாமல் போகிறேன் வரேன். தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
இன்னைக்கு இந்த மாற்றுத்திறனாளி மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பத்தாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். இப்படிதான் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்காங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் போய் கோடிக்கணக்கான ரூபாயில, அதாவது கோடிக்கணக்கான மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்களுடைய கைகளாலேயே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி அந்த நலத்திட்ட உதவிகள்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு சுய தொழில் தொடங்கணும், அதாவது வீட்டில இருந்தோ அல்லது பக்கத்துல ஒரு சின்ன கடை வச்சோ அவங்களுடைய தொழில் முனைவிற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல தான் தையல் இயந்திரம், சலவை இயந்திரம் இதெல்லாம் வழங்கப்பட்டுட்டு வருது. அதுலயும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா சலவை இயந்திரம் அப்படின்றது நிறைய பேருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்காங்க தேவைப்படக்கூடியவர்களுக்கு. முன்னாடி எல்லாம் கரி புகையோடு இருக்கக்கூடிய அந்த கரியால் இயங்கக்கூடிய சலவை இயந்திரம் அப்படின்றது கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது நவீன காலத்திற்கு ஏற்ப சிலிண்டரை பயன்படுத்தக்கூடிய சலவை இயந்திரம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதன் காரணமா இன்னைக்கு அவங்களுடைய வேலை எளிதாக இருக்கு, அவர்களுக்கான வருமானமும் கூடிட்டு இருக்கு. இப்படி வாழ்வாதாரத்தை வளப்படுத்திட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம். சலவை இயந்திரம் பெற்ற ஒரு பயனாளி நம்ம கிட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க, பார்க்கலாம்.
என் பேர் சீனிவாசன் புஜ்ஜி அம்மாள். நாங்கள் முதல்வர் மக்கள் முகாமில் நாங்கள் இந்த அயன் பாக்ஸுக்காக மனு கொடுத்துருந்தோம். கொடுத்ததுனால எங்கள் ஊர் வந்து திருவள்ளூர் மாவட்டம் அம்மனம்பாக்கம் கண்டிகை. எனக்கு 3 பசங்க, பொண்ணு 2, பையன் 1. நாங்கள் வந்து இந்த தொழில் ஆரம்பித்து 30-20 வருஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. அந்த கறி பாக்ஸில் தேய்க்கிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் பசங்களை வந்து படிக்க வச்சு, பாப்பா பெரிய பொண்ணு வந்து பிகாம் முடிச்சிருக்கு, சின்ன ப்ளஸ் 2ஓட இருக்கட்டும், பையன் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கான். எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த கஷ்டப்பட்டு இந்த தொழிலில் முன்னேறினேன். கஷ்டப்பட்டதுனால எந்த பலனும் இல்லை. ஆனால் இன்னொன்று வந்து எங்களுக்கு வந்து இந்த கறிப்பெட்டி தேய்க்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இந்த முகாமில் வந்து எங்களுக்கு ஒருத்தர் சொன்னார், இது மாதிரி முதல்வர் முகாம் திட்டம் ஒன்று நடக்குதுங்க, அங்கே போயிட்டு நீங்கள் மனு கொடுங்கன்னு சொன்னார். நானும் எங்கள் வீட்லேயும் போயிட்டு அந்த மனு கொடுத்தோம். கொடுத்ததுனால எங்களுக்கு எல்பிஜி கேஸ் சிலிண்டரு பாக்ஸ் கொடுத்தாங்க. அதனால் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது, தேய்க்கிறதுக்கும் நல்லா இருக்குது, சிறப்பாகவும் இருக்குது. அதில் புகை படிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டோம், தூசி தும்மு முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த முதல்வர் ஐயா கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த கறி பாக்ஸ்னால் வந்து ரொம்ப கஷ்டம்.
Weight ஜாஸ்தி, ஒரு 20 துணி 30 துணி தேய்க்கணும், மறுபடியும் கறியை மாற்றி போடணும். மாற்றி போடுறதுனால அந்த தூசி படியும், ஒரு சிலர் கம்ப்ளைண்ட் வரும், அந்த கறியெல்லாம் படுதுங்க அப்படின்னு ஒரு சில கம்ப்ளைண்ட் வருது. ஆனால் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த எல்பிஜி கேஸ் கொடுத்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தது எல்பிஜி கேஸ் கொடுத்ததுனால இந்த முதல்வர் வந்து என்ன நல்லா பயனாற்ற நல்லா இருக்குது, நல்லா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. இதில் வந்து கறிப்பெட்டியில் வந்து 20 இல்லை 30 துணி தான் தேய்க்க முடியும் ஒரு 2 ஹவருக்கு. ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை, 1 ஹவர்லேயே வந்து 20 துணி தேய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ஈஸியாகவும் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து இந்த திட்டம் வந்து என்ன மாதிரி நிறைய பேர் பயனடையணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். இந்த முதல்வருக்கு இந்த திமுக ஆட்சியில் வந்து MK Stalin முதல்வருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
நாங்கள் அம்மனம்பாக்கம் கண்டிகையில் இருக்கிறோம். என் பேர் புஜ்ஜி. எனக்கு 3 பசங்க, 2 பொண்ணு ஒரு பையன். நாங்கள் இந்த சலவை தொழில் செய்கிறோம். நானும் எங்கள் வீட்டுக்காரர் 2 பேரும் கலந்து செய்கிறோம் அந்த வேலை. நாங்கள் இந்த வேலை செஞ்சு தான் எங்கள் பசங்களை படிக்க வச்சோம். நாங்கள் அதனால தான் நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் இந்த கறி பொட்டி வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தோம். இப்போ வந்து இந்த முதல்வர் திட்டம் வந்து தெரிஞ்சு மனு எழுதி கொடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த பெட்டி வந்த பிறகு எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, உதவியாக இருக்குது. இந்த திட்டம் கொடுத்த முதல்வருக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் எல்லாம், இதுதான் திராவிட மாடல் அரசினுடைய அடிப்படை தத்துவம். அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா சலவை இயந்திரம் கொடுத்து இன்னைக்கு ஒருத்தருடைய வாழ்க்கை அப்படின்றது வளமாக்கப்பட்டிருக்கிறத நீங்க பாத்தீங்க. தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரியான லட்சக்கணக்கானவருடைய வாழ்க்கையை வளமாக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றதும் முக்கியமா சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு என்ன தேவை, அவர்களுக்கு உடைய கோரிக்கைகள் தீர்க்கப்பட வேண்டும் அப்படின்றதுதான். அதன் அடிப்படையில கடந்த admk ஆட்சி காலத்துல பல ஆண்டு காலமா வந்து சான்றுகள் கிடைக்காம இருந்தது. அதாவது மக்களுக்கு தேவைப்படக்கூடிய சான்றுகள் கிடைப்பதுல சிரமம் இருந்தது, சிலருக்கு கிடைக்காமலே இருந்தது. அப்படிப்பட்ட சான்றுகள்ல முக்கியமானது சாதி சான்று. சாதி சான்று பெறுவதற்காக பல ஆண்டுகளா போராடி காத்துட்டு இருந்தவங்களா ஏராளமா இருந்தவங்க இன்னைக்கு திராவிட மாடல் அரசால அவர்களுடைய சாதி சான்று வாங்கியிருக்காங்க. அப்படி சாதி சான்று கிடைக்க பெற்ற மாணவியும் அவங்களுடைய குடும்பத்தினரும் நம்ம கிட்ட பேசினாங்க, பார்க்கலாம்.
என் தம்பி பேர் விஜி, எங்கள் அப்பா பேர் எல்லப்பன், எங்கள் அம்மா பேர் சாந்தி. எங்கள் அப்பா இறந்து 5 வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம். எங்கள் அம்மா கூலி வேலையை செஞ்சு என்னை படிக்க வைக்கிறாங்கோ.
இத்தனை நாள் நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம். இப்போ நாங்கள் என் தம்பி, எங்கள் அம்மா, நான் சொந்த வீட்டுக்கு போக போகிறோம். இந்த சாதி சர்டிஃபிகேட்டு இருக்கிறால எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், இல்லாத எனக்கு கஷ்டம் இருந்தது. இப்போது ரொம்ப ஸ்கூலுக்கும் என்னது ஸ்கூலுக்கும் ஈஸியாக இருக்குது, வீட்டு கட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. சர்டிஃபிகேட்டு வந்தாலே வீடும் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் படிப்பும் கொஞ்சம்.
என் பேர் சாந்தி, எங்கள் பொண்ணு பேர் வைதேகி, எங்கள் பையன் பேர் விஜி. பொண்ணு 8வது படிக்குது, பையன் 6வது படிக்கிறான். இதுமாரி எங்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் இல்லாத சிஎம் இதுலேருந்து நாங்கள் போய் கேட்டோம். அவங்க மூலிமா எழுதி போடு வரும் அப்படின்னாங்க. அவங்க சொன்னதால் அந்த இதுலேருந்து வாங்கின்னு வந்தது எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு வசதியாக இருந்தது. இப்போத்துக்கு அது வச்சு எங்கள் பசங்களுக்கெல்லாம் வாங்கலான்னு சொன்னாங்க. அதனால தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் நானும் அவளும் படிக்கலை, படிக்காதாலையும் இவளையும் வச்சு நான் இது பண்ணுறேன். ஆனால் சிஎம் இதால் கிடச்சிது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இனிமேட்டி எங்கள் பசங்களுக்கு நல்லா படிச்சுட்டு நான் இருக்கிற வரையிலும் எங்கள் பசங்க நல்லா நிம்மதியாக இப்போ தூங்குவாங்க. ஆனால் இத்தனை நாள் ஓலை குடிசையில் ஒழுகின்னு ஐயோ குழந்தைங்க தூங்காது இருக்கிறாங்களே, இப்படி பண்ணுறாங்களே, எப்படி நம்ம தான் எப்படி கண்ணை முழிச்சிக்கணும், குழந்தைங்க எப்படி கண்ணை முழிக்கணும்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டேன். இப்போத்துக்கு அந்த ஜாதி சர்டிஃபிகேட் கிடச்சதால எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஆனால் வீடும் நல்லா கட்டியிருக்கிறாங்க. இனிமேட்டு திருப்தியாக நாங்கள் இருப்போம். ஆனால் எங்கள் பசங்களுக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா ஸ்கூலும் அந்த ஜாதி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க இப்போத்துக்கு. அதனால் சரி கஷ்டப்பட்டு நான் வாங்கி வச்சுருக்கிறேன். எங்கள் ஆளுங்களும் கிடச்சிருக்குது, எனக்கும் கிடச்சிருக்குது. முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
சாதி சான்று பெற்ற மாணவி சொன்னதை கேட்டீங்க. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா பெண்களுடைய முன்னேற்றத்துல என்னைக்குமே திராவிட இயக்கம் முக்கிய பங்காற்றிருக்கு. தந்தை பெரியார் பெண்களுடைய வளர்ச்சியில பெண்களுடைய முன்னேற்றம் குறித்து பல்வேறு கனவுகளை கண்டாங்க. அந்த கனவுகள் எல்லாத்தையும் திட்டங்கள் மூலமா சாத்தியப்படுத்தினது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே வியக்கும் வண்ணம் பல்வேறு திட்டங்களை பெண்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதுலயும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதும் கையெழுத்திட்ட அந்த கோப்புகள்ல முக்கியமானது மகளிருக்கான விடியல் பேருந்து பயணம், அதாவது கட்டணமில்லா பேருந்து பயணம். இன்னைக்கு அந்த பேருந்து பயணம் மூலமா கோடிக்கணக்கான பெண்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இன்னும் வளமாக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய கையில காசு சேமிக்கப்படுது. இப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி பெண்களுடைய முன்னேற்றத்துல முக்கியமானது அவர்களுக்கான சுயதொழில் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றதுதான். அதன் காரணமா தையல் இயந்திரங்கள் பெண்களுக்கு குறிப்பா வழங்கப்பட்டு வருது. தையல் இயந்திரம் பெற்ற பல லட்சக்கணக்கானவர்கள்ல ஒரு பெண் நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் வனஜா. நான் கைவண்டூர். நான் வந்து ஏற்கனவே கூலி வேலைக்கு தான் போயின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து எல்லா ஊர்லேயும் முதலமைச்சர் திட்டம் நடக்குதுன்னு சொல்லுவாங்க, அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. அப்புறம் அவங்கவுங்க கோரிக்கையை வந்து அவங்கவுங்க சொல்லணும், அவங்கவுங்க கோரிக்கையை வந்து முறையிட்டால் அது கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து எனக்கு டெய்லர் மிஷின் வேணும் அப்படின்னு நான் அப்ளை பண்ணேன் முதலமைச்சர் திட்டத்தில். எனக்கு வந்து நான் அப்ளை பண்ணி கொஞ்ச நாள்லேயே வந்து எனக்கு தையல் மிஷின் கிடச்சிது. எனக்கு வந்து கலெக்டர் வந்து தையல் மிஷின் நேற்று கொடுத்தாருங்க 18ஆம் தேதி. கலெக்டர் கையால் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு ஒரு நாளாக கூலிக்கு போயிட்டு 200 ரூபாய்க்கு ரொம்ப கஷ்டப்படுவேன். இப்போ வந்து நான் தையல் மிஷின் வந்ததுனால நான் வந்து வீட்டிலையே இருந்து சம்பாதிப்பேன். ஒரு நைட்டி ஓரம் அடித்தா கூட ஒரு 20 ரூபாய் வாங்கலாம், ஒரு ஜாக்கெட் தைச்சாலும் ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கலாம். எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் கிடையாதுங்க. எங்கள் பாப்பா வந்து ஒரே ஒரு பொண்ணு தானுங்க. அவளை கல்யாணம் கட்டி கொடுத்தாச்சுங்க. கட்டி கொடுத்துட்டு எனக்கு ஒரு பேரன் இருக்கிறானுங்க. அதனால் இப்போ நான் அப்ளை பண்ண உடனே எனக்கு விடோ லிஸ்ட்டில் தான் எனக்கு வந்து இந்த பவர் மிஷின் கிடச்சிது. எனக்கு முதலமைச்சர் திட்டத்தில் கிடச்சதுன்றதே ஒரு பெரிய விஷயங்க எனக்கு. அதுவும் முதல் ஆளாக நான் வாங்கினேங்க. நான் வந்து இவ்வளோ நாள் வந்து பெடல் மிஷினில் வந்து தைக்கும் போது ரொம்ப முட்டி வலிக்கும், அந்த வீல் சுற்றும் போது கை வலிக்கும். இருந்தாலும் இப்போ பெடல் மிஷினை கொடுத்துருக்குறாரு முதலமைச்சர் என்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது வேறு ஒரு லுங்கி அடிக்கிறது கூட அதில் ஒரு 5 நிமிஷம் ஆகும், லேட் ஆகுங்க. இது வந்து பவர் மிஷின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலையாக எனக்கு முடியும். இப்போ வந்து டிசைனாக வந்து நான் ஒரு துணி தைக்கணும், ஒரு மாடலாக தைக்கணும்னா கூட இதில் கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் தைச்சி முடிப்பேங்க. இப்போ என்னை பார்த்து வந்து நீ எப்படி மிஷின் வாங்கின, எப்படி தெரிஞ்சுக்கணுன்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. இப்போ என் கூட பண்ணவங்களுக்கும் மிஷின் எல்லாருக்குமே ரெடி ஆகுது, எல்லாருமே வாங்க வராங்க மிஷினுங்க. என் பொண்ணு பேர் வந்து நிவாஷினி செல்வி. அவளை கட்டி கொடுத்த பிறகு ஒரு பேரன் பிறந்திருக்கிறான் எனக்கு. அவன் பேர் வந்து நிவின் மித்துவா. அவன் எத்தனை ட்ரெஸ்னாலும் ஒரு நாளைக்கு அழுக்கு பண்ணி போட்டுறானுங்க. இனி அவன் எத்தனை ட்ரெஸ் கிழிச்சாலும் அழுக்கு பண்ணாலும் கவலைப்பட மாட்டேன். நான் தச்சு போடுவேன் என் பேரனுக்காக. முதலமைச்சர் மிஷின் எனக்கு கொடுத்துருக்குறாரு. என் பேரனுக்காகவே ட்ரெஸ்ஸு நிறைய தச்சு கொடுப்பேங்க நான். முதலமைச்சர் கொடுத்த மிஷினில் வந்து முதல்ல என் பேரனுக்கு தான் ஒரு ட்ரெஸ்ஸு தைக்க போகிறேங்க நான். பவர் மிஷினில் நானே தைச்சி என் பேரனுக்கு போடணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுவும் முதலமைச்சர் கொடுத்த மிஷினில் தைக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம். இவ்வளோ நாள் வந்து நான் சாதாரண மிஷினில் வந்து நைட்டி ஓரம் அடிச்சிருந்தேன், லுங்கி அடித்து கொடுப்பேன், புடவை சேரீ வந்து ஓரம் அடித்து கொடுப்பேன் நான். இனிமேல் வந்து டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் நான் போயிட்டு கற்றுக்கின்னு வந்து டிசைன் ப்ளவுஸ் தைச்சி நல்லா வீட்டிலேருந்து 1000 ரூபாய் 500 ரூபான்னு ஒரு ஒரு ப்ளவுஸுக்கு நான் வாங்குற அளவுக்கு நான் போய் கற்றுக்கின்னு பவர் மிஷினில் தைக்க போகிறேங்க. வந்து பவர் மிஷின் வாங்குறதுக்காக ரொம்ப ஆசைப்பட்டேங்க. என்னால் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருந்தேங்க நான். ஆனாலும் வந்து எனக்கு முதலமைச்சர் திட்டத்தில் வந்து ஐயா எனக்கு பவர் மிஷினே கொடுத்ததுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன மாதிரி வந்து இந்த திட்டத்தில் நிறைய பேர் பயன் அடைஞ்சிருக்கிறாங்க, இன்னும் பயன் அடைஞ்சுக்கினே இருப்பாங்க. ஆனாலும் எனக்கு வந்து முதலமைச்சர் ஐயாவுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். எனக்கு இந்த பவர் மிஷின் கிடச்சதுக்காக வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
இந்த ஒரு நாள் திட்டத்துலேயே வந்து எனக்கு நான் வேறு யாரையுமே போய் பார்க்கல. எனக்கு இந்த மிஷின் கிடைக்கலையே, நான் எழுதி கொடுத்தது என்ன ஆச்சு அப்படின்னு நான் யாரையுமே போய் கேட்கல. ஆனால் நான் எதிர்பார்க்காத இவ்வளோ சீக்கிரத்தில் எனக்கு வந்து பவர் மிஷின் கிடச்சதுக்கு முதலமைச்சர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றிங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை வளப்படுத்த பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைய நிகழ்ச்சியில நாம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது திருப்பத்தூர் மாவட்டத்துல. திருப்பத்தூர் மாவட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா குறிப்பா திருப்பத்தூர் மாவட்ட விவசாயிகளுக்கு அரசனுடைய திட்டங்கள் எந்த அளவு போய் சேர்ந்திருக்கு, அரசனுடைய திட்டங்கள் கிடைக்கப்பெற்றதால் அவர்களுடைய நிலை இன்னைக்கு எந்த அளவு உயர்ந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாம்.
எப்படியாப்பட்ட இயற்கை விவசாயத்தில் வரணும்னு ஆசைப்படுறவங்க ஃபஸ்ட்டு வந்து மண்ணை வளப்படுத்திட்டு, மண்ணுக்கு வளப்படுத்தினா தான் நிலத்துல வந்து வளப்படுத்தினா பயிர் ஆட்டோமேட்டிக் வந்துடும். அந்த இயற்கை விவசாயத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ மண்ணை வளப்படுத்துறாங்களோ அந்த அளவுக்கு நிலம் செடி வளரும். மனுஷனுக்கு எப்படி நம்ம சாப்பாடு போட்டால் தான் நடக்க முடியும், செய்ய முடியும், வேலை செய்ய முடியுமோ அதே போல் தான் அந்த நிலத்துக்கு நம்ம சத்தை கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நல்ல பயிர் வளர ஆரம்பிச்சிடும். அதுதான் ஜீவாமிர்தம் மும்மூர்த்தி தரவழியை கொடுக்குறது. தரவழியை கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு எந்த ஒரு பண்ணை பண்ணாலையும் இங்கே இருக்கு பாரு பூச்சி வெரைட்டி. இந்த பூச்சி வெரைட்டியை மட்டும் எப்படியாப்பட்ட விவசாயிகிட்ட ஃபஸ்ட்டு மருந்து செடி நட்டு ஒரே ஒரு கொஞ்ச நாள் உடனே அடிச்சிட்டிங்களா 10 நாள் 15 நாள் நெல் பயிராகட்டும் எதாகட்டும் ஃபஸ்ட்டு மருந்து அடிச்சுன்னா எப்படியாப்பட்ட பூச்சியை கண்ட்ரோல் வராது. அந்த மருந்து மட்டும் தயாரிக்கிறத வந்து நான் சொல்ல கேட்டுங்க. நொச்சித்தலை, நுணாந்தலை, எருக்குந்தலை, புங்கந்தலை, சீதாத்தலை, ஊமத்தந்தலை, இந்த தலையெல்லாம் போட்டு 5 6 7 தலையை வந்து நறுக்கி நறுக்கி சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டு கோமியம் போடணும். கோமியம் போட்டு அதுக்கு பெருங்காயம் கொஞ்சம் போட்டு போடணும். பெருங்காயம் போட்டுட்டு அதில் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கலக்கி வச்சுட்டிங்கன்னா இதை வந்து 30 நாளுக்கணும். இதை இந்த மாதிரி இந்த பூச்சி வெட்டையை பொறுத்தவரையில 30 நாள் ஊற வைக்கணும். 30 நாள் ஊற வச்சு உபயோகப்படுத்தினா ஒரு 10 லிட்டரு டேங்குக்கு ஒரே ஒரு 300 மில்லி அடிச்சிங்கன்னா ஒரே பூச்சி கூட இருக்காது. எப்படியாப்பட்ட நெல் பயிராகட்டும் காய் செடியாகட்டும் இந்த செய்கிற விவசாயிகள் அத்தனை பேரும் இதை வந்து நீங்கள் உபயோகப்படுத்தினீங்கன்னா ஃபஸ்ட்டு மருந்து இதுதான் பண்ணணும். இதை அடிச்சிட்டிங்கன்னா எப்படியாப்பட்ட நோயும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
விவசாயிகளுக்கான தனி பட்ஜெட், விவசாயிகளுக்கான பல திட்டங்கள் என திராவிட மாடல் அரசு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை வளமாக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா திருப்பத்தூர் மாவட்டத்துல இன்னும் பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருது. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா இளைஞர்களுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்காங்க. அதுலயும் நான் முதல்வன் மாதிரியான இளைஞர்களுடைய திறன் மேம்பாட்டிற்காகவும் கவனம் செலுத்தப்பட்டு வருது. அப்படி இளைஞர் நலன் காப்பதற்காக திருப்பத்தூர் மாவட்டத்துல என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது, எப்படி செயல்படுத்தப்பட்டு வருது, கேட்கலாம். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் 1,74,787 மகளிர் இந்த மாதம் மாதம் ரூபாய் 1000 பெற்று வருகிறார்கள். இந்த திட்டம் மிக சிறப்பாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் 3219 மாணவர் செல்வங்கள், கல்லூரி மாணவர்கள் ரூபாய் 1000 ரூபாய் மாதம் பெற்று இந்த திட்டத்தை பயனடைந்து வருகிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களினுடைய சீரிய திட்டங்களில் ஒன்றான மக்களை தேடி மருத்துவம் என்கிற திட்டத்தின் கீழ் இந்த மாவட்டத்தில் இதுவரை 3,32,705 நபர்கள் பயனடைந்து தொடர் சிகிச்சையில் இருக்கிறார்கள். இவற்றில் மிக முக்கியமானது புற்றுநோய் மற்றும் கண்டறியும் திட்டத்தின் கீழ் இதில் 43 நபர்கள் தொடக்க நிலையிலே கண்டறியப்பட்டு தொடர் சிகிச்சையில் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. தவிர நம்மை காக்கும் 48 திட்டத்தின் கீழ் இதுநாள் வரை தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் 2050 பயனாளிகள் ரூபாய் 1,37,56,325 மதிப்பில் பயனடைந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மிக முக்கிய திட்டங்களில் ஒன்றான கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் திருப்பத்தூர் மாவட்டத்தில் 2024-25க்காக ஒதுக்கப்பட்ட இலக்கான 4200 வீடுகளுக்கு வேலை உத்தரவு வழங்கப்பட்டு அந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
இப்படி இளைஞர்களுடைய நலன் காக்கும் அரசாங்கம் பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம், கலைஞர் உரிமை திட்டம்னு பல திட்டங்களை கொடுத்திருக்காங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் திருப்பத்தூர் மாவட்டத்துல எந்த அளவு செயல்பட்டுட்டு வருது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய திட்டங்கள் எந்த அளவு செயல்படுத்தப்பட்டுட்டு வருது, சரியா போய் பயனாளிகளை சேர்ந்திருக்கா அப்படின்றத கள ஆய்வையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தற்போது பெண்களுக்கான திட்டங்கள் அங்கு எந்த அளவு நிறைவேற்றப்பட்டுட்டு வருது, இதன் காரணமா திருப்பத்தூர் மாவட்ட பெண்கள் எந்த அளவு மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி மற்றும் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் இதுவரை 2122 கல்லூரி மாணவிகள் மாதம் ரூபாய் 1000 ரூபாய் பெற்று இந்த திட்டத்தில் பயனடைந்து வருகிறார்கள். மற்றும் தமிழக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய விடியல் பயண திட்டத்தின் கீழ் திருப்பத்தூர் மாவட்டத்தில் 4,11,88,598 நபர்கள் இந்த துவங்கிய நாள் முதல், திட்டம் துவங்கிய நாள் முதல் இது நாள் வரை பயனடைந்திருக்கிறார்கள். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் கீழ் ஏலகிரி மலைப்பகுதியில் ரூபாய் 5 கோடியில் ஒரு உள் விளையாட்டு அரங்கம் கட்டப்பட்டு சிறப்பான முறையில் பணி முடிந்திருக்கிறது. மாநில அளவில் கூட போட்டிகள் நடத்துவதற்கு ஏதுவாக இந்த அரங்கம் கட்டப்பட்டிருப்பது குறித்து இந்த பொதுமக்களும் இந்த மாவட்டத்தினுடைய மக்களும் வாணியம்பாடி வட்டத்தில் நிம்மியம்பட்டு பகுதியில் 3 கோடி ரூபாய் அளவில் ஒரு சிறு விளையாட்டு அரங்கமும் பணி ஒதுக்கப்பட்டு தற்போது பணி நடந்து வருகிறது. தவிர பஞ்சாயத்து பகுதிகளில் சிறு விளையாட்டு மைதானங்கள் அமைக்க நம்முடைய மாவட்டத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற 208 ஊராட்சிகளில் 188 ஊராட்சிகளுக்கு சிறு விளையாட்டு மைதானங்கள் அமைக்க வேலை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் சமீபத்தில் இந்த மாவட்டத்தில் மிக சிறப்பாக நடந்து முடிந்தன. இந்த போட்டியில் மாநில அளவில் நடைபெற்ற போட்டிகளில் 3ஆம் இடத்தினை வெண்கலப் பதக்கத்துடன் ரூபாய் 50,000த்திற்கான காசோலையை குத்துச்சண்டை போட்டியில் ஒரு அரசு பள்ளி மாணவர் பெற்றிருக்கிறார். தவிர ஒரு மாற்றுத்திறனாளி 3ஆம் பரிசுடன் வெண்கலப் பதக்கத்துடன் ரூபாய் 50,000த்துக்கான காசோலையை குண்டு எறிதல் போட்டியிலும், தவிர 25,000த்திற்கான காசோலையை பெற்று 4ஆம் இடம் ஹாக்கியிலே ஒரு 18 வீரர்கள் இந்த மாவட்டத்தில் பரிசு பெற்றிருக்கிறார்கள். இந்த பரிசு பெற்றமைக்காக திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சூழல்லையும் யாருக்கு என்ன தேவை அப்படின்றது மட்டும்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்க்குறாங்க. அப்படி அவர்களுடைய தேவையை அரசாங்கம் செய்து கொடுத்துட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.